எப்பவுமே இந்த இரு பெரும் துருவ நடிகர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கான இந்த ரசிக சண்டை ஓயவே ஓயாது, தொடர்ந்து நடந்து தான் இருக்கும். அது தியேட்டரில் தோரணம் கட்டுறது, கட்டவுட்டுக்கு பாலாபிஷேகம் ஊத்துறதுலேருந்து இன்றைக்கி சோசியல் மீடியான ஃபேஸ்புக், ட்விட்டர், வாட்ஸ்அப், இன்னும் என்னென்ன மீடியாக்கள் இருக்கோ அது எல்லாத்துலேயுமே இந்த சண்டை போயிட்டுருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா பொதுவாக ரஜினி வெர்சஸ் கமல், விஜய் வெர்சஸ் அஜித் இப்படி தான் சண்டை போயிட்டுருக்கோம். சில நேரம் பார்த்தீங்கன்னா ஒரே டைமில் இந்த இரண்டு நடிகர்களோட படங்கள் ரிலீஸ் ஆகும்போது அது எந்த நடிகர்களாக இருந்தாலும் சரி, பெரிய நடிகர்கள் அவங்களுக்குள்ளான பயங்கரமான சண்டை போயிட்டுருக்கும் அந்த ரசிகர்களுக்கிடையே. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா 2019 வருஷம் பொங்கலுக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நம்ம கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் நடித்த பேட்டை, சிறுத்தை siva இயக்கத்தில் ajithkumar நடித்த விஸ்வாசம், இந்த ரெண்டு படங்களும் மோதிச்சு. இதில் பார்த்தீங்கன்னா பேட்டை படத்தோட ட்ரைலர்லேயே பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ajithkumar தாக்குற மாதிரி தான் டயலாக்லாம் கட் பண்ணி வச்சுருந்தாங்க. அது கார்த்திக் சுப்புராஜ் பண்ணாரா இல்லை எடிட்டர் பண்ணாரான்னு தெரில. ஆனால் ரிலீஸ் ஆகி பயங்கர பரபரப்பு. ஆனால் பேட்டை ட்ரைலர் ரிலீஸ் ஆகி 2 நாட்கள் கழித்து விஸ்வாசம் படத்தோட ட்ரைலர் ரிலீஸ் ஆச்சு. அப்படியே அந்த பேட்டை படத்துக்கு பதிலடி கொடுக்கும் மாதிரி தான் ட்ரைலர் கட் பண்ணியிருந்தாங்க. குறிப்பாக ரஜினியையே தாக்கிற மாதிரியான வசனங்கள் இருக்குதோ அப்படின்னு பதற அளவுக்கு தான் அந்த ட்ரைலர் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் ரஜினி வெர்சஸ் அஜித், ரஜினி ரசிகர்கள் வெர்சஸ் அஜித் ரசிகர்கள், இந்த மாதிரியான மோதலை வந்து ஏகப்பட்ட தியேட்டரில் பார்க்க முடிஞ்சுது. படமும் பார்த்தீங்கன்னா பேட்டையை விட விஸ்வாசம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய வசூலையும் அடைஞ்சிருச்சு. பேட்டையும் சூப்பர் ஹிட்டு, விஸ்வாசமும் சூப்பர் ஹிட்டு. ஆனால் பேட்டையை விட கணிசமான பல கோடிகள் வந்து விஸ்வாசம் லாபம் அடைஞ்சிருச்சு அப்படிங்கிறத தியேட்டர் ஓனர் சொல்கிறத பார்க்க முடிஞ்சுது. இது வந்து ரசிகர்கள் சண்டை போட்டுட்டா பரவாயில்ல, இந்த வசூல் விவரம் இதெல்லாம் ஓகே. ஆனால் கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள் ஒரு இயக்குனர், 4-5 படங்களை இயக்கிய இயக்குனர், அவரே பார்த்தீங்கன்னா பேட்டை படத்துக்காக கொடுத்த ஒரு பார்ட்டியில் ரொம்பவே கண் கலங்கி எமோஷன் ஆகிட்டாராம். என்னது அஜித் ரசிகர்கள் ரஜினியை வந்து இப்படி தாக்குறாங்களே தலைவரை இப்படின்னு சொல்லி ரொம்பவே கண் கலங்கி எமோஷன் ஆகிட்டாராம். ஸோ அப்படிப்பட்ட கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள் சில வருடங்களுக்கு முன்னாடி ஒரு பேட்டி கொடுக்கும்போது ஒவ்வொரு ஹீரோ வச்சு நீங்கள் என்ன மாதிரி ஜானலில் படம் பண்ணுவீங்க அப்படி கேட்கும்போது, ஒவ்வொரு ஹீரோ சொல்லிட்டு போது அஜித் சாரை வச்சு நீங்கள் என்ன மாதிரி ஜானலில் படம் பண்ணுவீங்க அப்படிங்கும்போது அவர் நான் ஒரு காமெடி ஜானலில் படம் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னார். இதை பார்த்து அஜித் ரசிகர்கள் பயங்கரமாக கொந்தளிச்சாங்க. ஓ, வேணும்னே வந்து ஒரு கலாய்க்கிறாரு, அஜித் நான் காமெடி படம் தான் எடுப்பேன் அப்படின்னு. ஆனால் காலம் மாறிடுச்சு. எல்லாரும் எல்லா டைமும் அதே ஆவேசத்தோடு இருக்க மாட்டாங்க, கொஞ்சம் பக்குவப்பட்டிருப்பாங்க அப்படிங்கிறதுக்கான உதாரணம் தான் இப்போ நான் சொல்ல போகிற செய்தி. ஏன்னா AK64 இப்போ குட் பேட் அக்லி படத்துக்கு அப்புறம் அந்த படத்தை இயக்கிறது யார் அப்படின்னா நம்மளாம் நினச்சிருந்தோம் சிறுத்தை siva அப்படின்னு. இல்லை, அந்த படத்தை இயக்க போகிறது இதே சாட்சாத் கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள் தான். ஸோ கார்த்திக் சுப்புராஜ் அவர்களும் அதை புரிஞ்சிருப்பார், இது வந்து அஜித் சார் மேலே தப்பு இல்லை, அஜித் ரசிகர் பண்ண தப்பு அப்படின்னு. அஜித்துக்கும் இதெல்லாம் தெரியும், ஒரு ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரியான ஒரு ஸ்டார்டம் இருப்பார், ரசிகர்கள் எப்படிலாம் சண்டை போட்டுக்கோங்க அப்படின்னு. ஸோ அதனாலே கார்த்திக் சுப்புராஜுக்கு வந்து அவர் வாய்ப்பும் கொடுத்துருக்காரு. எல்லாத்துக்கும் மேலே ஒரு இயக்குனர் ஒரு ஹீரோவை கன்வின்ஸ் பண்ணுறாரு அப்படின்னா அவர் சொன்ன கதை அப்படி ஒரு அசத்தலான கதையாக இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு கதையை தான் அஜித் சொல்லி கன்வின்ஸ் பண்ணிட்டாராம். ஸோ விரைவில் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் நம்ம தல அஜித் நடிக்க போகும் ஒரு சமத்தியான ஒரு ஆக்ஷன் கேங்ஸ்டர் படத்தை நம்ம அறிவிப்பாக எதிர்பார்க்கலாம்.